பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
என் பய போனாலும் போயிட்டு போறியா, என் பய போனாலும் போயிட்டு போறியா.
அந்த குழந்தை வீகனா நான் வீகனா?
நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் சுகபோக பிரியராயும் சுபாவ அன்பில்லாதவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலை போடுகிறார். இப்போ சமீப காலமாக தீவிரமாக மிக மிக அதிக அளவிலே காண முடிகிறதை பார்க்கும்போது வேதனையாகத்தான் உள்ளது. சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு டிவி ஷோவிலே மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் நாய்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறதை காண நேர்ந்தது.
எங்க நாய் அப்படின்னு சொல்றது நீங்க சொல்ற மாதிரி நாங்க வளர்க்குற நாய், எங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய், இதெல்லாம் எங்க நாய்.
உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா.
அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது. Still I'm single because I feel நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
அதன் பிறகு பார்த்தால் தங்கள் கொண்ட கொள்கைக்காக வீகன் என்கின்ற ஒரு கொள்கை இருக்கிறது. மிருகங்களை எந்த காரணத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது எனும் கொள்கை உள்ளவர்கள். வெஜிடேரியன் என்கிறவர்கள் மாமிச உணவுகளை உண்ண மாட்டார்கள். ஆனால் அந்த மிருகங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், பால், முட்டை அல்லது பாலிலிருந்து தயாரிக்கப்படுகிற தயிர், நெய் இவைகளெல்லாம் பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த வீகன் என்கிறவர்கள் மிருகத்தினூடாக கிடைக்கிற எந்த பொருளையும் பயன்படுத்தாதவர்கள். அதனுடைய தோலிலிருந்து செய்யப்படுகிற தோல் பைகள், செருப்புகள் இவைகளை கூட உபயோகப்படுத்த மாட்டார்கள். மிருகங்களை பயன்படுத்தக்கூடாது என்கிறது தான் அவர்களுடைய கொள்கை. அப்படிப்பட்ட கொள்கையுள்ள ஒரு நபரிடத்துல வைக்கப்பட்ட ஒரு கேள்வி,
உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஃபயர் வந்து எஸ்கலேட் ஆகிறதுக்கு முன்னாடி 2 உயிரை உங்களால காப்பாற்றலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஒரு பக்கம் ஒரு பப்பி இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் ஒரு ஹியூமன் சைல்டு இருக்கு. உங்களோட டைம் எப்படி இருக்குன்னா, நீங்க இதுல யாராவது ஒருத்தவங்களை காப்பாற்றலாம்.
ம்ஹ்ம்.
காப்பாத்திட்டு ரெண்டாவது ஆளை போய் காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ம்.
But there is a risk for அந்த ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ அரவிந்த் எதை நோக்கி ஓடுவார்?
இது வந்துட்டு அண்ட் எப்பவுமே என்னோட ஆன்சர் வந்துட்டு இதுக்கு ரொம்ப நான் பதில் கேள்வி கேட்டு தான் சொல்ல முடியும்.
ஓகே,
நான் வந்துட்டு அந்த குழந்தை வீகனா நான் வீகனா?
அந்த குழந்தை வீகனா இல்லையா என்று நான் பார்ப்பேன் என்கிறதாக சொல்லுகிறார். அது வீகனா இருந்தால் தான் அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கென்று முடிவே எடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். சரி, அந்த குழந்தை வீகனா இல்லையான்னு தெரியாது, குழந்தை முடிவெடுக்கக்கூடிய தெரியாது. அப்படி பார்த்தால்
கை குழந்தை. ஓகே.
கை குழந்தை.
அப்ப வந்துட்டு ரெண்டும் ஒண்ணு தான் வந்துட்டு. தேர் போத் சேம் வந்துட்டு. எனக்கு அந்த நேரம் போது I will not be able to decide வந்துட்டு.
ஸோ
ரெண்டு உயிரும் ஒண்ணு தான்.
இப்போ ஏதாவது ஒரு உயிரை காப்பாற்றணும்.
ஆ.
எதை காப்பாற்றுவீங்க?
அப்படி என்றால் அந்த குழந்தையும் நாயும் எனக்கு சமம்தான் என்கின்ற அளவிற்கு சொல்லுகிறார். தான் கொண்ட ஒரு கொள்கை ஒரு மனிதனை எந்த அளவிற்கு மிருகத்துக்கு இணையாக மனிதனை யோசிக்க வைக்கிறது.
ஒருவன் மாம்ச உணவு உண்டால் அந்த மனிதனை காப்பாற்ற மாட்டேன், எனக்கு நாய்க்குட்டி தான் முக்கியம் என்று சொல்லி ஒரு நபர் சொல்லுகிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இன்றைக்கு மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள் என்கிறதை பற்றி தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட மிக கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? சமீபத்திலே ஒரு நடிகன் கரூரிலே வந்து அவனுடைய திறமையின்மையின் காரணமாக, அலட்சியத்தின் காரணமாக 41 பேர் செத்து போனார்கள், குழந்தைகள் உட்பட. அதற்கு முழு காரணமே தன்னுடைய அலட்சியம்தான். நாமக்கல் மாவட்டத்திலே 8:30 மணிக்கு சந்திப்பார் என்று சொல்லப்படுகிறது. அவர் சென்னையிலிருந்து ஏர்போர்ட்லிருந்து கிளம்புவதே 8:45க்கு தான். அப்போ மக்களை எந்த அளவிற்கு அலட்சியமாக பார்க்கிறார் என்பதை பாருங்கள். மக்களை நீங்கள் 8:30க்கே வந்து நாமக்கல்ல காத்திருங்கள், ஆனால் நான் வீட்டிலிருந்தே 8:30க்கு தான் கிளம்புவேன், நீங்க அவ்வளவு நேரம் நிற்க வேண்டும் என்கிறதான் அந்த நடிகனுடைய மனநிலை. அப்படிப்பட்ட நடிகன் கரூர் பகுதியிலே மக்களிடத்திலே 12 மணிக்கே நீங்கள் நில்லுங்கள், காத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
அங்கே ஒரு 7, 7:30க்கு மேல் வருகிறார். 12 மணியிலிருந்து மக்கள் காத்து கிடக்கிறார்கள். தண்ணீர் குடிக்காமல், இயற்கை உபாதைகள் கழிக்க செல்ல முடியாமல் பலர் அங்கு பெண்கள் உட்பட பல குழந்தைகள் உட்பட என்று பலர் காணப்படுகிறார்கள். அந்த கூட்ட நெரிசல் காரணமாக ஒரு 41 பேர் செத்து போனார்கள். அப்படி செத்து போன அந்த நிலையிலே கூட அவர்களுக்காக ஒரு வழக்கறிஞர் பேசுகிறார்.
அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? 1000 பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு.
அந்த வழக்கறிஞர் என்ன பேசுகிறார் தெரியுமா? ஆமா, தலைவர்கள்னா அப்படிதான் வருவாங்க, மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் கூடியிருக்காங்கன்னு கொஞ்சம் அந்த அளவுக்கு கூட்டம் கூடலைன்னா வேணும்னே வெயிட் பண்ணுவாங்க, எப்போ அதிக கூட்டம் கூடுதோ அப்பதான் வருவாங்க என்று சொல்லும் போது அந்த நிறையாளருக்கு அப்போ காலையிலிருந்து அவ்வளவு நேரம் காத்து கிடக்கிறவன் செத்தாலும் பரவாயில்லையா என்று சொல்லி கேட்கும்போது, ஆமா அது வேற வழி இல்லை, அப்படிதான் என்பது போல, அதாவது மனித மரணங்களை எவ்வளவு லேசாக எடுத்துக் கொள்ளுகிறான்.
ஒருவேளை க்ரௌட் 10 மணிக்கே ஃபுல் ஃபிளெஜ்டாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. இல்லை 10 மணிக்கு வர முடியல, 10 மணிக்குள்ள க்ரௌடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், இன்னும் மேன் பவர் வரதுக்கு எவ்வளோ நேரம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வருவாங்க. 11 o'clock
அப்ப அது வரைக்கும் அங்க நிக்கவங்க எல்லாம் வெயில்ல சாகணும்.
வேற ஆப்ஷன் இல்லை. இங்கே இந்த அரசியல் sir, தமிழகத்தில் இருக்க sir.
How cruel you are, how cruel you are.
ஒரு நடிகன் தனக்கு கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக லேட்டாக வருவாராம். அப்படி வருவதனூடாக மரணங்கள் நடக்கும் என்றால் அது இயல்புதானே, அது நடந்துதானே ஆக வேண்டும் என்கிறது போல ஒரு லேசாக சொல்லுகிறார். இவ்வளவு குரூர மனம் என்பதை பாருங்கள். சரி, இதுவும் போகட்டும், இதை காட்டிலும் குரூர மனங்கள் இருக்கிறது. தங்களுடைய பிள்ளைகளை இழக்க கொடுத்த பெற்றோர் பேசினதுதான் அந்த குரூரம். ஒரு 20 லட்சம் கிடைத்தது என்கிறதற்காக பிள்ளை போனா போட்டும் என்கிறது போல ஒரு தாய் பேசுகிறார் என்று சொன்னால்,
அது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா. எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது.
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
எவ்வளவு குரூரம் பாருங்கள். இவர்கள் உண்மையிலேயே இந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் தானா என்கின்ற அளவிற்கு யோசிக்க வருகிறது இல்ல. தன்னுடைய சொந்த பிள்ளைகள் மரித்து கிடக்கும் போது அதை குறித்து வருத்தமோ துக்கமோ இல்லை. ஆனால் எனக்கு தலைவன் 20 லட்சம் தந்து விட்டான், அவன் என்னுடைய நான் விரும்புகிறவன் வர வேண்டும், இதுதான் அவர்களுக்கு முக்கியமாக தெரிகிறது. அவனுடைய அலட்சியத்தால் என்னுடைய பிள்ளையின் உயிர் போய்விட்டது என்கிற யாதொரு துக்கமும் இல்லை. நான் செய்த தவறு, இப்படிப்பட்ட இடத்திற்கு போயிருக்க கூடாது, அவர் இப்படி அலட்சியமாக நடந்து கொண்டதன் விளைவாக என்னுடைய பிள்ளை செத்து போய்விட்டது என்கின்ற யாதொரு சிந்தையும் அற்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்த ஒரு நபர் மட்டுமல்ல, இன்னும் பாருங்கள்.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
விஜயை கிட்டத்தில் போய் பார்த்தது பெரிய சாதனையாம். அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு இந்த குழந்தை வாங்கி கொடுத்ததான், அதுக்கு பதிலாக இந்த குழந்தையோட உயிர் போயிடுச்சு, அவ்வளோதான் என்கிறது போல எவ்வளோ அசால்ட்டாக சொல்லுகிறார். ஒரு நடிகனை பார்ப்பது அவ்வளோ முக்கியமா? ஒரு குழந்தையின் உயிரை காட்டிலும் ஒரு நடிகனை பார்ப்பது அவ்வளோ முக்கியமா?
என் பிள்ளைங்க இதோட 41 உயிர் போயிருக்கு. அவங்களுக்கோசரம் நாங்கள் சொல்கிறது 41 உயிருக்கு சேர்ந்து சொல்கிறோம். இந்த தடவை அவர் தான் வரும்.
யாரோட அக்கௌண்ட்டுக்கு?
என்னோட அக்கௌண்ட்.
இப்போ இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறீங்க நீங்கள்? அவர் விஜய்
இதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு அவர் போட்டு விட்டுருக்கிறாரு. எவ்வளோதான் இது பண்ணாலும் இதுக்கு என் குழந்தைங்களுக்கு ஈடாகாது. அவர் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவர் போட்டு விட்டுருக்கிறாரு.
சரி.
உங்களுடைய பிள்ளைகள் தான் செத்தது. ஆனால் இறந்தவர்களுக்கும் தனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாதது போல இவர்கள் பேச்சு அமைந்திருக்கிறது. பாருங்கள், இவர்களை இப்படி பேச வைத்தது தாம் பெற்ற பிள்ளைகள் இறந்து விட்டார்களே, அவர்கள் மீதுள்ள அன்பை தாண்டி ஒரு நடிகன் மீதுள்ள பைத்தியமா, அல்லது அந்த நடிகன் 20 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டான் என்கின்ற பணத்தின் மீதுள்ள மோகமா? பணம் இப்படி மனிதனை பேச வைக்குமா? அல்லது ஒரு ரசிகவரை இப்படி பேச வைக்குமா? பணமும் ரசிகவரையும் மனித அன்புகளை பெற்ற பிள்ளைகளிடத்திலே கூட அன்பற்றவர்களாக மாற்றி இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு மோசமான சமூகம் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்துல ஒரு பெண் பகிரங்கமாக சொல்லுகிறார், எனக்கு என்னுடைய கணவனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் என்று சொல்லி.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
அப்புறம் விஜய் கல்யாணம் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு நீ இன்னொரு ஆணை திருமணம் செய்து உன்னுடைய வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கையை வீணாக்க வேண்டும்? இப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறது. இதே நிலைமையில தான் இன்றைக்கு கடவுளை அறிந்தோம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களும் காணப்படுகிறார்கள். john jebaraj என்கின்றவன் தான் கட்டிய மனைவி தான் பெற்ற பிள்ளைகளை விட்டு விட்டு இன்னொரு கள்ளக்காதலியோடு ஓடிப்போனவன். ஆனால் இன்றைக்கு மக்கள் அவனை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்தவத்தின் ஒழுக்க நெறிக்கு நேர்மாறாக ஒருத்தன் நடந்து கொண்டிருக்கிறான். ஒரு சிறு பெண்ணிடத்திலே குடித்து போதையிலே பாலியல் தொந்தரவு செய்திருக்கிறான். போக்சோ வழக்கு கோர்ட்டில் இருக்கிறது. ஆனாலும் மனித மனங்கள் எப்படி இருக்கிறது? பாதிக்கப்பட்டவர்கள் பால் நிற்காமல் ஸ்டாண்ட் வித் john jebaraj என்று சொல்லுகிறார்கள் என்றால் கிறிஸ்தவத்திலும் அதே விதமான மனநிலை தான் இருக்கிறது, ரசிக மனநிலை. இந்த கொடூரமான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்தியுங்கள். தேவன் நம்மீது வைத்த பாவிகளும் துரோகிகளுமாகிய நம்மீது வைத்த அன்பிற்காக தன்னுடைய சொந்த குமாரனே நமக்கு பதிலாக மரிக்க கொடுத்தார். அப்படி தாம் நம்மீது வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணி இருக்கிறார். நான் அப்படிப்பட்ட அன்புள்ள கடவுளை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட அன்பற்றவர்களாக, பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நிற்காமல் பாதிப்பை ஏற்படுத்திய அவனுக்கு நாங்கள் ஸ்டாண்ட் வித் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து உண்மையான கடவுளை அறிந்து கொள்ளுங்கள், அன்புள்ளவர்களாக மாறுங்கள்.